நீங்கள் சிவனை உண்மையாக அறிய விரும்புகிறீர்களா? சிவன் இந்து மதத்தில் மிகவும் முக்கியமானவர். அவர் உலகத்தை உருவாக்கும் பிரம்மாவாக இருக்கிறார். பராமரிக்கும் விஷ்ணுவுடன் அவர் திரைமூர்த்தியில் ஒருவராக இருக்கிறார். சிவன் என்ற பெயர் அர்த்தம் தெரியுமா? அது அதிர்ஷ்டகரன் என்று பொருள். அவர் பல வடிவங்களில் காணப்படுகிறார். அமைதியான தியானியாய் இருக்கிறார். உலகத்தை இயக்கும் நடன வடிவிலும் நடராஜா வடிவிலும். அவரது மூன்றாம் கண் அறிவையும் உள்ளார்ந்த பார்வையையும் குறிக்கிறது. திரிசூலம் உருவாக்கம், பராமரிப்பு, அழிப்பு சக்திகளை குறிக்கும். டமரு பிரபஞ்ச ஒலி. லிங்கம் சிவன் வழிபாட்டின் பிரதீகம். சந்திரன் மற்றும் கங்கா அவரது தலையில் நேரமும் தூய்மையும் குறிக்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்களா சிவன் எப்போதும் நம்மை கவனிக்கிறார்? ஆம், அவர் எப்போதும் நம்மை காக்கிறார். நம் பிரார்த்தனைகளை கேட்டு நம் மனதை அமைதிப்படுத்துகிறார். உலகம் முழுவதும் சிவன் கோவில்கள் உள்ளன. காஷி விஸ்வநாதர் கோவில் மிகவும் பிரபலமானது. சிதம்பரம் கோவில் நடராஜா வடிவில் சிவனை காணலாம். ராமேஸ்வரம் கோவில் கடல் ஓரத்தில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில் அக்னிலிங்கம் மூலம் புனித தீபம் காட்டுகிறது. இந்த கோவில்களில் நடந்த சில அற்புதங்கள் பக்தர்களுக்கு ஆன்மீக சக்தியை தருகின்றன. ஒரு பக்தர் சொல்கிறார், நான் தீவிரமான சோதனையில் இருந்தபோது திருவண்ணாமலை கோவிலில் பிரார்த்தனை செய்தேன். அதிர்ஷ்டமாக என் வாழ்க்கை மாற்றம் பெற்றது. என் மனம் அமைதி பெற்றது. என் வாழ்க்கை முன்னேறியது. ஏன் வில்வ இலையை சிவனுக்கு தருகிறோம்? வில்வ இலை மூன்று துண்டுகளாக பிரியும். அது மூன்றாம் கண், சூரியன், சந்திரன் சக்திகளை குறிக்கும். புராணங்களில் இதை தரும்போது சிவன் கிருபை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது. மகா சிவராமன் சிறந்த பண்டிகை. மக்கள் ஒரு நாள் முழுக்க சிவலிங்கத்திற்கு தண்ணீர், பால், வில்வ இலை, மாலை அர்ப்பணித்து வழிபடுவர். அவர்கள் மனத்தை அமைதியாக்கி ஆன்மீக சக்தியை பெறுவர். சிவன் கதைகள் வரலாற்றில் நடந்த மனிதர்கள் அல்ல, ஆனால் அவை ஆன்மீக கதைகள். இவை நம்மை நம்பிக்கையுடன் வாழச் சொல்லும். சிவன் கோவில்களில் நடந்த சில சிறிய அற்புதங்கள். காஷி விஸ்வநாதர் கோவில் பக்தர்கள் பிரார்த்தனையால் உடல் நோய்களில் இருந்து குணம் பெற்றன.
சிதம்பரம் நடராஜா மண்டபத்தில் தியானிக்கும் போது மன அமைதி பெற்றனர். திருவண்ணாமலை அக்னி லிங்கம் அருகே சக்தி பெற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டனர். சிவன் நம்மோடு இருக்கிறார். நாம் பிரார்த்தனை செய்வோம். நாம் தியானிப்போம். மனம் அமைதி, வாழ்க்கை முன்னேற்றம். ஏன் சிவனை நினைத்தால் நம்மை வழிநடத்துவார்? ஏனெனில் அவர் ஆன்மீக சக்தி. அவர் எப்போதும் நம்மை காக்கிறார். நம்பிக்கையை உயர்த்துகிறார். எந்த சோதனையும் கடக்க அவர் நம்மை வழிகாட்டுவார். இருட்டு வந்தாலும் ஒளி திரும்பி வரும். நீயும் சிவனின் ஆசீர்வாதத்தில் பிரகாசிப்பாய். ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா. இவ்வளவு கதையை கேட்டவுடன் உங்கள் வாழ்க்கையை சிவனின் ஆசீர்வாதத்திற்கு அர்ப்பணியுங்கள். அவர் எப்போதும் உங்களுடன் இருப்பார். கமெண்டில் உங்கள் தேவைகளை சிவனிடம் சொல்லுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தருவார்.